வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரமுகர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு செயல் என்பது தமிழகத்தினுடைய அரசியல் களத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. முகநூலா இருக்கட்டும், முழுமையான இணையமா இருக்கட்டும், சமூக ஊடகங்களா இருக்கட்டும், முன்னணி ஊடகங்களா இருக்கட்டும், இவை எல்லாவற்றிலுமே ஒரு செய்தி என்பது நேற்றைய தினம் தொடர்ச்சியா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. பெரிய அளவுல ஒரு வரவேற்பு, பெரிய அளவுல கேள்விகள், பெரிய அளவுல விமர்சனங்கள்னு சொல்லிட்டு அந்த செயலானது பாமகவினரால அமைந்திருக்கிறது. சீமான் அவர்களோடு சந்திப்பு, திருமாவளவன் அவர்களோடு சந்திப்பு பாமகவினர், ஜி கே வாசன் அவர்களோடு சந்திப்பு, வைகோ அவர்களோடு சந்திப்பு, இன்னும் பல்வேறு தலைவர்களுடனான சந்திப்பு என்கிற செய்தி தான் எல்லாரினுடைய கவனத்தை, குறிப்பிட்டு திமுகவினுடைய கவனத்தை பெருமளவுல ஈர்த்திருக்கின்றது. கடந்த வாரம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் விடுதியில ஒரு ஷேடோ பட்ஜெட் என்று சொல்லக்கூடிய வேளாண் நிழல் நிதி அறிக்கையை வெளியிடுறாங்க. இந்த வேளாண் நிழல் நிதி அறிக்கையில இடம்பெற்றிருக்கக்கூடிய சாராம்சங்கள், அதில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்து தேவையான நகர்வுகள்னு சொல்லிட்டு எல்லாவற்றையுமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விளக்கி எடுத்து சொன்னாங்க. இது அன்றைய தினத்திலேயே பெருமளவு பேசப்படக்கூடிய ஒன்றா மாறிச்சு. சமூக ஊடகங்கள்ல விமர்சனங்கள், விவாதங்கள் எல்லாமே எழுந்தது. பரவாயில்ல, இது ஒரு நல்ல நிதி நிழல் அறிக்கையா இருக்குது, இது யார் வெளியிடணும் அப்படின்னா முதலமைச்சர் வெளியிடணும். வெளியிடுறதோடு மட்டும் இல்லாம ஒரு வேளாண் துறை அமைச்சர் வெளியிடணும் ஷேடோ பட்ஜெட்டை, அதை முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றம் செய்யணும். ஆனா தமிழகத்துல பல ஆண்டுகளாகவே பாட்டாளி மக்கள் கட்சி தான் ஒரு வேளாண் அமைச்சகமாக இருந்து இந்த ஷேடோ பட்ஜெட்டை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல சில விடயங்களை முதல்வர் என்ன பண்ணுவார்னா சட்டமன்றத்துல பேசுவாரு, செயல்படுத்துவார். அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உள்ளபடியே ஒரு நல்ல விடயம் தான். அப்ப திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறாரு. சரி, இதுல இருக்கக்கூடிய கருத்துக்கள், இதுல நாம் அடுத்து என்னென்ன செய்ய வேண்டும் என்கிற விடயங்கள் எல்லாமே அடங்கி இருக்குது. இதை நம்ம எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாரையுமே வந்து இதை குறித்து பேச வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறார். அதற்கு பின்பாக உழவர் பேரியக்கம், தமிழக தமிழ்நாடு உழவர் பேரியக்கம்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு கிளை இயக்கம் இருக்குது. அந்த நிர்வாகிகளை கூப்பிட்டு அனைத்து தலைவர்களையுமே போய் சந்திங்க, நம்ம வந்து இது மக்களுக்கான, வெகுஜன மக்களுக்கான ஒரு அறிக்கையாகும், எல்லாரையும் போய் சந்திங்க, யாரும் விடாதீங்க, இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்லிட்டு யாருமே விடாதீங்கன்னு சொல்லிட்டு வைகோ அவர்களை சந்திச்சாங்க. குறிப்பிட்டு திருமாவளவன் அவர்களை வந்து சந்திங்க, அழுத்தம் கொடுக்க சொல்லுங்க, அவங்க மாநிலங்களவையிலையும் பேசிட்டும் இங்க இருக்கக்கூடிய கூட்டணியில அங்க இருக்கக்கூடிய திமுக கிட்டையும் பேசணும்னு சொல்லிட்டு எல்லா தலைவர்களுமே நேற்றைய தினம் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. எல்லா தலைவர்கள்ட்டையுமே போயிட்டு சந்திக்கவும் வச்சிருக்கிறாங்க. பாமகவினுடைய முக்கிய அந்த உழவர் பேரியக்கத்தினுடைய தலைவர்கள்லாம் போய் சந்திச்சிருக்கிறாங்க. விஜய் அவர்களுடைய புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு இல்லையா, விஜய் அவர்கள் இல்லை நேற்றைய தினம், அதனால புஸ்ஸி ஆனந்த சந்திச்சிருக்கிறாங்க. இல்ல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஐயோ இவங்க எப்ப பார்த்தாலும் இவங்களுக்கு அவங்களுக்கு ஆகாதே, இவங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனையாவே தானே இருக்கும் அப்படின்னு எல்லாருமே பேசுவாங்க. யார் யார? விசிகா பாமகவை. ஆனா நேற்றைய தினம் என்னடா இது எல்லாருமே போயிட்டு சந்திச்சிட்டாங்களா, ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா, கூட்டணி அப்படி இப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னன்னா, திருமாவளவன் அவர்கள் அவசியம் விவசாயிகளுக்காக பேச வேண்டும், இந்த நிழல் நிதி அறிக்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சாராம்சங்களை எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக தான் போய் சந்திச்சாங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, திருமாவளவன் அவர்களுமே சீமான் அவர்களுமே விஜய் அவர்களுமே நேற்றைய தினம், விஜய் அவர்கள் இன்றைய தினம் பார்த்திருக்கலாம், நேற்றைய தினமே வந்து இந்த நிழல் நிதி அறிக்கையினுடைய ரத்தின சுருக்கத்தை படிச்சிருக்கிறாங்க. இது குறித்து அவசியம் பேசணும்னு சொல்லியிருக்கிறாங்க. திருமாவளவன் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அவங்க சைட்ல இருந்து கொடுத்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, அவசியம் இந்த நிழல் நிதி அறிக்கை கொடுத்து நான் அடுத்து வரக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்பிலும் பேசுறேன், முதலமைச்சர்கிட்டையும் பேசுறோம், நாடாளுமன்றத்திலுமே கூட இந்த ஒரு முன்மாதிரியா எடுத்து செயல்பட சொல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அந்த நிழல் நிதி அறிக்கையை யாராலுமே தவிர்க்க முடியாது. அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஷரத்துக்களும் அவசியமானது, ஒவ்வொரு பாயிண்ட்டுமே அவசியமானது, ஒவ்வொரு பக்கமுமே அவசியமானது. இதை வந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த நிழல் நிதி அறிக்கையை படிக்கணும். ஏன்னா இது யாருக்கு உதவுதோ இல்லையோ விவசாயிகளுக்கு உதவும். இதை உதவக்கூடிய வகையில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த நிழல் நிதி அறிக்கையை படிச்சு அதற்கான நடவடிக்கை எடுக்கணும். இது போன வருடம் நடந்தது. போன வருடம் பாட்டாளி மக்கள் கட்சி வெளியிட்ட நிழல் நிதி அறிக்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த சரத்துகள் எல்லாமே மதிப்புமிக்க அமைச்சர் பெருமக்கள் படிச்சாங்க. நிழல் நிதி அறிக்கையை அப்படி டிட்டோ வெளியிட்டாங்க. இதை பல அரசியல் கட்சியுமே வரவேற்றாங்க. இது மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய விடயம். இப்ப நேத்தி போய் சந்திச்சது கூட்டணியோ இல்ல வேற ஏதோ ஒரு விடயமோ எதுவுமே கிடையாது. மக்களுக்காக இந்த நிழல் நிதி அறிக்கையை கொடுத்து நீங்க பேசணும்னு ஒரு ஒரு வலியுறுத்த நோக்கில தான் நேற்று தினம் இந்த சந்திப்புகள் நடந்திருக்குது. மக்களுக்காக அனைத்து அரசியல் கட்சியும் நாம் ஒன்று திரள வேண்டும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாகவே அந்த நிகழ்வு என்பது நடந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் அரங்கேற்றும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.